அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லா புகழும் இறைவனுக்கு. இங்கே பாருங்கள், நம்ம செம்பருத்தி செடி பாருங்கள், பூ பாருங்கள், மரத்தை சுற்றி பூ பாருங்கள். பாருங்கள், அந்த சைடு செவத்துக்கு அங்கிட்டு இருக்காங்க. ஒரு பத்து இருபது இருபத்தஞ்சி பூ இருப்பாங்க. பாருங்கள், தொட்டியில் தான் வச்சுருக்கேன். அப்போ தொட்டிலையும் மாடியிலையும் விவசாயம் செய்யலாங்கிற ஒரு நம்பிக்கை தாங்க இந்த இது. இந்த மாதிரி பார்க்கும்போது நம்மளுக்கும் வச்சா வரும் அப்படிங்கிறது. நெல் விளைய வைக்க முடியாது நம்மளால், அந்த இதெல்லாம் பண்ண முடியாது. இந்த மாதிரி உள்ளது நெல் மட்டும் விளைய வைக்க முடியாது. நம்ம கேப்பை, சோளம் எல்லாமே தொட்டியில் விளைய வைக்கலாம். கம்மியாக கொஞ்சமாக எடுக்க முடியும். நம்மளுக்கு தேவைக்கு உள்ளதை எடுக்க முடியாது. ஆசைக்கு எடுத்து சாப்பிடலாம் ஆர்கானிக் முறையில். அவ்வளவுதான் செய்யலாம். பாருங்கள், நம்ம பெரிய விவசாயங்கிறது நிலத்துல பண்ணுறது, வச்சு சாப்பிட்றது, வருஷ கணக்கில் விற்க வச்சு சாப்பிட இதுக்கெல்லாம் உதவும். இது நம்ம மாடியில் செய்கிறது. இந்த சோளக்கருது போட்டோம்னா நம்ம ஆசைக்கு ஒரு கருது ரெண்டு கருது வந்தால் நம்ம சுட்டு சாப்பிட்லாம், அவிச்சு சாப்பிடலாம் ஆர்கானிக் முறையில். இதுவும் ஒரு விவசாயம்தான் மாடியில். இந்த மாதிரி தொட்டிகள் வச்சு நம்ம ஆர்கானிக் முறையில் நம்ம காய்கறி, கீரைகள், நம்மளுக்கு ஆசைப்பட்ட இந்த மருதாணி வச்சுருக்கேன், தக்காளி, ரோஜாப்பூ, இப்படி எல்லாம் வச்சு சாப்பிட்லாம். பாவக்காய், கத்திரிக்காய் முடிஞ்சவங்க செய்யலாம். நம்மளுக்கு எவ்வளோ முடியுதோ அந்த அளவுக்கு வச்சு நம்மளும் மாடியில் விவசாயம் பண்ணலாம். பார்த்திங்களா? பாருங்க, அத்தி ஒரு சின்ன ரெண்டு இலையோடு தான் வாங்கி வச்சேன். ஒரு கீழேருந்து கிளை வந்து காய் வரா, இதுலேயும் ஒரு நாலஞ்சு காய் பறிச்சுட்டேன். ஒரு இது சுண்டைக்காய் வாங்கி சமைச்சிட்டு ஊற்றுனதில் ஒரு செடி தான் வந்துச்சு. பாருங்க, தக்காளி பாக்ஸில் இன்றைக்கி வந்தது ஒரு செடியாக வந்தது. எத்தனை கிளை வந்திருக்கு பாருங்கள். நம்மளும் மாடியில் இதெல்லாம் விளைய வைக்க முடியுங்கிறதுக்கு இது ஒரு அத்தாட்சி தான். பார்த்தீங்களா? எல்லாம் நடுனா எல்லாம் நடும். பார்த்தீங்களா? முருங்கை மரத்தை பற்றியெல்லாம் ஒரு வருஷத்து மரம். இதில் ஒரு பதினஞ்சு காய் பறிச்சுட்டு இனிமேல் இந்த கோடைக்கு காய்க்கிறாங்களா என்னன்னு பூ விட்டுருக்காங்க. காய்கறி கம்போஸ்ட் கொடுத்துருக்கேன். பெருங்காயம் கட்டி கொடுத்தோம்னா காய் வருவாங்க. இங்கே பாருங்க, பாவை செடி அவங்களா வந்து படர்ந்துருக்காங்க. செம்பருத்திலையும் சப்போட்டாவிலையும் படர்ந்துருக்காங்க. காய்க்கிற வரைக்கும் காய்க்கட்டுன்னு நான் டிஸ்டர்ப் பண்ணலை. இப்போ ஒரு நாலஞ்சு ஈடு பறிச்சுட்டேன். இப்போ நோம்பு நேரத்தை கண்டு நான் வத்தலாக பறித்து பறித்து காய வச்சு வைக்கிறேன். ஒரு கோவக்காய் கட்டிங் இந்த பச்சை பேக்கில் பன்னெண்டு இன்ச்சு பேக்கில் வாங்கி வச்சேன். இங்கே பாருங்கள், இந்த சந்தன முல்லையில் ஏறி இருக்குது. அதுலேயும் காய் நாலஞ்சு பறிச்சுட்டு இப்போவும் பாருங்கள் காய் இருக்காங்க.
எதையும் முயற்சி பண்ணுனா நடக்கும். அல்லாவுடைய நாட்டம் வேணும், முயற்சி வேணும். அல்லா நாடுனா நடக்கும். பாருங்க, நான் வச்சேன் காய்க்கலை, நீ வச்சேன் காய்க்கலைங்கிறதுக்கெல்லாம் இது இல்லை. நம்மளும் அதுக்கும் நம்மளும் புள்ள மாதிரி பராமரிக்கணும். செடியை மட்டும் வச்சுட்டு ஒரு தண்ணியை ஊற்றிட்டு போயிட்டால் சரியாகாது. ஏதோ நம்மளால் வீட்டில் வெளியில் வாங்காட்டி வீட்டில் உள்ள காய்கறிகளை உரமாக்கி நம்ம கொடுக்கலாம். இந்த மாதிரி எல்லோரும் மாடி தோட்டம் அப்புறமா இங்கே பாருங்க, சங்குப்பூ முருங்கை மரத்துக்குள்ளேயெல்லாம் போயிருக்காங்க. எப்படி இருக்குது பாருங்கள். எங்கள் வீடியோயும் பார்த்துட்டு நீங்களும் ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும்.